Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி.மாதவன் இயக்கி முதல் இடத்தை பிடித்த பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரைப்படத்தில் பி.மாதவன் ஒரு முக்கியமான இயக்குனர், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். முதலில் பி.மாதவன் இயக்கிய 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1963இல் அன்னை இல்லம் 100 நாள் ஓடியது. 1964இல் தெய்வத்தாய் 100 நாள் ஓடியது. 1968இல் குழந்தைக்காக 100 நாள் ஓடியது. 1970இல் வியட்நாம் வீடு 100 நாள் ஓடியது. 1970இல் ராமன் எத்தனை ராமனடி 100 நாள் ஓடியது. 1972இல் ஞான ஒளி 100 நாள் ஓடியது. 1972இல் பட்டிக்காடா பட்டணமா 180 நாள் ஓடியது. 1974இல் தங்கப்பதக்கம் 175 நாள் ஓடியது. 1975இல் மன்னவன் வந்தானடி 100 நாள் ஓடியது. இந்த 9 படங்களும் பி.மாதவன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படம் என்று சொல்லும் பொழுது பட்டிக்காடா பட்டணமா, தங்கப்பதக்கம் ஆகிய இரு படங்களை சொல்லலாம். இவற்றில் பிளாக்பஸ்டர் படம் எது அப்படி என்று வரும்பொழுது பட்டிக்காடா பட்டணமா அதிக நாட்கள் ஓடினாலும் மதுரையில் மட்டுமே அதிக நாட்கள் ஓடியிருக்கிறது. மற்ற ஊர்களிலும் 100 நாட்களுக்கு மேலே பல திரையரங்குகளில் ஓடிய வெற்றி படம்தான் பட்டிக்காடா பட்டணமா. இருந்தாலும் ABC ஆகிய 3 சென்டர்களிலும் இந்த படம் வெளுத்து வாங்கியிருக்கிறது. அடுத்து இன்னொரு பிளாக்பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது தங்கப்பதக்கம் படம் வருகிறது. ஆனால் இந்த தங்கப்பதக்கம் படமே முதலிடத்தை பிடிக்கிறது. காரணம், ABC ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூலுடன் சூப்பராக ஓடி முதலிடத்தை பிடிக்கும் படமாக தங்கப்பதக்கம் அமைகிறது. தங்கப்பதக்கம் சென்னையில் 175 நாட்களும் மதுரையில் 135 நாட்களும் ஓடியது. மற்ற ஊர்களிலும் மிக பிரமாதமாக ஓடியிருக்கிறது. சிவாஜிக்கு நல்ல பெயரை கொடுத்த படமும் கூட. சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த படம். எனவே பி.மாதவன் இயக்கத்தில் முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக்பஸ்டர் படம் எது என்று சொன்னால் அது தங்கப்பதக்கம் படம் தான். சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.